ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வருது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் 15/6/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு 36 டிகிரி 30 டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 7 நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. 3, 4 ஆகிய பாதங்கள், 2 பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் 14 நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 11 நாட்கள் குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக 32 நாட்கள். 32 நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த 32 நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி. நிறைய பேர் சொல்லுவாங்க சரலக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி அப்படின்னு. நல்லா கவனிங்க, லக்னம். இப்போ நான் பேச போகிறது ராசி. ராசி வேறு, லக்னம் வேறு. சில பேர் ராசியும் லக்னத்தையும் ஒன்றாக்கிக்கிறாங்க. கிடையாது. எப்போ ரெண்டு ராசி லக்னம் ஒரே இதில் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க தான் இதை பற்றி பார்க்கணும், யோசிக்கணும். மற்றபடி ராசி பலன்கள் தான் இப்போ. அந்த வகையில் இந்த ராசிங்கும் போதே துலாம் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ லாபாதிபதி என்றைக்குமே பாதகாதிபதியாக மாட்டார். சரியா? அப்போ இந்த சூரிய பகவான் லாபாதிபதி அஷ்டம ராசியிலிருந்துக்கிட்டு உங்களுக்கு பண வரவுல டைட் பண்ணார். கரெக்டா? இல்லைன்னு சொல்லவே முடியாது. துலாம் ராசி குரு 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். குரு வந்த உடனே எல்லாம் நல்லா ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்க முடியாது. நல்லா வந்த மாதிரி இருந்து அப்படியே இப்போ டைட்டாக இருக்குது. ஏன்? அஷ்டம ராசியில். ஏன்னா அஷ்டம ராசியில் இருந்தாலும்னா 7ஆம் பறவை உங்கள் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை தான் பார்ப்பார். அப்போ தனவரவில் கொஞ்சம் டைட் பண்ணுவார். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாது. அதேமாதிரி குடும்பத்துக்கு எல்லாம் வாங்கணும்னு நினைப்பீங்க, எல்லாம் கற்பனையில் இருக்கும். வாங்கணும்னு நினைக்கும் போது கையில் தனவரவு இருக்காது. ஸோ பார்க்கலாம், இருக்கிறத கொஞ்சம் அப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த வகையில் இப்போ அஷ்டமராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வரார். ஏற்கனவே அங்கே யாருக்காரு முன்னாடி சொன்ன குரு பகவான் இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் இணைந்து உங்களுக்கு சிவராஜ யோகத்தை பரிபூர்ணமாக கொடுக்க போகிறார். ஆக இந்த சிவராஜ யோகம் முக்கியமாக ஃபுல்லாக கிடைக்கக்கூடிய ஒரு ராசிகளில் நீங்களும் ஒன்று. அப்போ அந்த வகையில் உங்களுக்கு இந்த சிவராஜ யோகம் பரிபூர்ணமாக வேலை செய்ய போகிறது. குருவும் சூரியனும் உங்களுக்கு பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். உங்களோட குடும்பத்தில் ஒரு சுப பேச்சுக்கள், அதேமாரி அந்த தந்தையாரோட ஆதரவு, தந்தை வழி உறவினர்கள் மூலமாக ஆதரவு, பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கூடாது. அதாவது பால் பாக்கியம், வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அற்புதமான ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 2, 7 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ்ட நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்ணும்போது தனவரவு தாராளமாக வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வரவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க.
22/6/2025 முதல் 5/7/2025 ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நிறைய சேவிங்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு வருமானம் வரும். அதெல்லாம் சேவிங்ஸ் பண்ணுங்கள், சரியா? இது வந்து இன்ஃபியூச்சர் ஒரு நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அந்த பிரம்மாண்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா பொன்னவன் 9ஆம் இடத்துல இருக்கார். அதே இடத்துல ஆத்மகாரகன் சூரிய பகவான் 9ஆம் இடம். சூப்பரான ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுங்க. 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 3, 6 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதம். அடுத்தபடியாக சுவாதி நட்சத்திரம் அவங்களுக்கும் ரொம்ப அற்புதம். சித்திரை அவங்களுக்கும் ரொம்ப அற்புதம். ஆக இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் 3 பேருமே ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு ஞானம் கிடைக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். விசாகத்தில் பிறந்தவங்களுக்குலாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். எப்படின்னா வருமானம் நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரையில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக நித்திரையே இல்லை அப்படிங்கிற மாதிரி உழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். நித்திரை போச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே ஒரு உயர்வு இருக்குங்க. இந்த நேரத்தில் கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு தன்னம்பிக்கை, அதுமாதிரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதம். இந்த துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அதுமாதிரி கலைத்துறை நண்பர்கள் நிறைய பேர் வந்து துலாம் ராசி நண்பர்களாக இருப்பாங்க. கலைத்துறை நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னாலே நிறைய பேர் வந்தீங்கன்னா இந்த கலையில், அதாவது இந்த எடிட்டிங் அதெல்லாம் இருக்காங்க பாருங்கள். அந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், அடுத்து கன்னி, துலாம், இவங்க அந்த 4 ராசிகளும் கண்டிப்பாக ஒரு இதில் இருப்பாங்க, ஒரு அறிவுபூர்வமான வேலையில் இருப்பாங்க. அந்த மேஷம், விருச்சிகம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க மேஷம், விருச்சிகம், கும்பம், மகரம், தனுசு, மீனம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி வேலை செய்கிறவங்க. அதாவது எப்படின்னா கேமராமேன், அப்புறம் வந்து இந்த ட்ராலி தள்ளின்னு போகிறவங்க, அந்த மாதிரி இவங்கெல்லாம் அந்த சினி லைனில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இது ராசியில் பிறந்திருப்பாங்க. அந்த வகையில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. 3 பேருமே, அதாவது சித்திரை, சுவாதி, விசாகம் துலாம் ராசி என்பவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை எங்கே முருகப்பெருமான் கோயில் இருக்கோ அங்கே போயிட்டு வந்துருங்க. அங்கே கண்டிப்பாக நவக்கிரகம் முக்கால்வாசி இருக்கும். வடபழனியில் தான் கிடையாது, மற்ற எல்லா கோயில்லையும் இருக்கும். ஸோ முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே போதும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே உங்கள் லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை முழுமையாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.